Dance dance.
அஜ்ஜோ அவுந்துக்குச்சி, தாவாடி அவுந்துக்குச்சி. அறிவச்சுனா என்ன காஸ்டியூம் இது? அறிவச்சுனா என்ன காஸ்டியூம்னே தெரில இது. பா,
நீ இந்த வடை எவ்வளோ நேரத்தில் போட்ட, நான் இந்த வடை எவ்வளோ நேரத்தில் போடுறேன் பாரு.
நேரம்லாம் முக்கியம் இல்லை, அழகாக ஷேப்பாக அப்படியே சூப்பராக போடு.
பாரு பாரு, யார் போடுறது நல்லா இருக்குன்னு சொல்லுங்க friends. Hello friends, welcome back to our channel. ஏதோ சடனாக பட்டு பட்டுன்னு இப்படி ஓடினாங்க, இப்படி வந்தாங்க, இந்த மாதிரி ரெடி பண்ணுறாங்க. பட்டு என்ன ரெடி பண்ணுறாங்கன்னு கேட்போம். வெங்காயம்லாம் அரியிறாங்க, ஏதோ ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறாங்க. அப்படியே மழை பெய்யுது வெளியில், ஸோ போர் அடிக்குது. எல்லாருமே வீட்டில் கும்பலாக உக்காந்துருக்கோம், நான், அம்மா, அப்பா எல்லாருமே. இங்கே பாரு, இது என்ன பண்ணுது பாரு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணுறாங்க. போய் என்ன ரெடி பண்ணுறாங்க பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். அம்மா இங்கே உட்காந்துருக்காங்க, அப்பா கிழங்கு சாப்பிட்றாரு, கிழங்கு செஞ்சாங்க, பட்டு கிழங்கு சாப்பிட்றாங்க. அப்புறம் பட்டுக்கிட்ட போகலாம். பட்டை என்னதான் பண்ணுற சொல்லு, என்ன பண்ணுற?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் அப்படியே யாருமே பண்ணியிருக்க மாட்டீங்க. என்ன ஸ்நாக்ஸ் தெரியுமா? சிம்பிளாக ஒன்றுமே இல்லை. நம்ம ரேஷன் கடையில் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த துவரம்பருப்பு வச்சு அப்படியே மொறு மொறுன்னு வடை, வடா,
Thuvaramparu வடையா?
Thuvaramparu vadi. கண் எரியுது.
கண்ணு எரியுதா? சரி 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 சரி.
யாரும் கேட்கல பண்ணித்தான்னு. எனக்கே எப்படின்னா ரொம்ப அப்படியே ஏதாவது கடக்கு முடுக்குன்னு கடிக்கணும் போல இருந்துச்சு. நம்மளே எப்படின்னா வெறுப்பா இருந்ததுன்னா நான் சாப்பாடு போட்டு சாப்பிட்ருவேன், வீட்டில் எதுவுமே ஸ்நாக்ஸ் இல்லைன்னா. ஸோ ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு ஏதாவது இன்க்ரீடியன்ஸ் ஏதாவது வீட்டில் இருந்துச்சுன்னா செஞ்சிருவேன். எதுவுமே வீட்டில் இல்லாத பட்சத்துக்கு நம்ம சோறையாவது போட்டு சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு சோறு சாப்பிடுவேன். இப்போ வந்து அந்த பிரச்சனை இல்லை. வீட்டில் வந்து என்ன இருக்குது, துவரம்பருப்பு இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் போட்டு நான் வடை செய்கிறேன். கண்ணு எரியுது.
வடை வடை செய், வடை செய். வடை எப்படி வருது பார்ப்போம். ஓகே,
இவன் வேற டொக்கு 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 டொக்குன்னு ஆடினு
இவன் வேற
அழகா அடிக்கிறான் பாரு அவன் கையில பாரு.
எப்படி அடிக்கிறான்?
இப்படி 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 தம்பி அடிக்க சொல்லிட்டு விடாங்க.
அடியா வச்சேன் அடி.
அடிப்பா அடிப்பா.
டிங் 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 டிங்.
அப்புறம் ஊத்துவான் பாரு. அதே நீ அடி நீ அடி.
Dance dance.
ஐயா ஐயா டான்ஸ் போடு டான்ஸ் போடு டான்ஸ் போடு.
போதும் போதும் போதும், பொறுமை, ஆவேசப்படாத.
பொறிமா பொறிமா
ஏய்,
குடி.
பாட்டிலோட கொடுத்தா கேட்குறான், நீ பாலாடையில் ஊற்றினா கேட்க மாட்டுறாரு.
இந்த
அது கூல்ட்ரிங்க்ஸ் இல்லைடா, கிரேப் வாட்டருடா.
இந்தா
ஐயோ, இங்க பாருமா என்ன பந்து பாருமா இது.
அது குடி.
பாட்டிலோட கொடுங்க, பாட்டு போய்.
இங்க பாரு, பாட்டிலோட கொடுத்தாங்க குடிக்கிறான் பாரா. டேய்
அது அவங்க அம்மா தான் அது ஊத்த தெரியும்.
அது கூல் ட்ரிங்க்ஸ் இல்லடா, கிரேப் வாட்டரு. பாலாடையில் கொடுத்தாக்கா மருந்துன்னு நினைக்கிறாரு இவரு, பாட்டில் கொடுத்தாக்கா கூல் ட்ரிங்க்ஸ் நினைக்கிறாரு இவரு.
வடை ரெடி ஆயிட்டு இருக்கு. வடை ப்ராசஸ் இன்னும் அப்படியே வித்தின் 10 மினிட்ஸ்ல அப்படியே வடை அப்படியே எப்படி மொறு மொறுன்னு வரப்போகுது. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
பாட்டில் ஊத்து.
வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டேன். பெருஞ்சீரகம் போட்டு தான் நம்ம வடை வந்து அரைக்கணும். உளுந்து வடையில பெருஞ்சீரகம் போடக்கூடாது. கடலைப்பருப்பு வடை, Thuvaramparu vadi, Parupu vadai எதுவாக இருந்தாலும் நீங்கள் பெருஞ்சீரகம் போட்டு தான் அரைக்கணும்.
என்னால உங்க கடையில போற மாதிரிலாம் வராது வடை. நல்லா தான் இருக்கிற,
என்னாலையும் வீடியோ சரியா பேச மூக்கெல்லாம் அடைச்சிக்குது.
அழகா சிரிக்கிற, அப்புறம் என்ன என்ன நல்லா வரன்ற.
வர முடியல பேசலன்ற.
சரி ஓகே, பட்டு ரெடி பண்ணிட்டாங்க, பார்க்கலாம்.
எண்ணெய் வந்து சூடாயிட்டு இருக்கு. அப்படியே இங்க பாருங்க, வடை மாவு.
வடாங்கா வடாங்கா.
இதை யாருன்னா பார்த்தா துவரம்பருப்புன்னு நம்புவீங்க? அசல் தூய்மையான துவரம்பருப்பு.
அசல் தூய்மையான தோரம் பருப்பு.
ஆமா,
மங்களகரமா மஞ்சள் ஆரம்பி.
இப்போ வந்து துவரம்பருப்புல வந்து எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்க. நான் வந்து இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமா செஞ்சு தரேன் தானே?
ஆமா, இல்லை
சாப்பிட்டதுல தானே இது வரைக்கும்? என்னென்னமோ வடை சாப்பிட்ருப்பீங்க, என்னென்னமோ வடை. ஆனா துவரம்பருப்பு வடை நான்
வாழைப்பூ வடை, கடலப்பருப்பு வடை, உளுந்த வடை, கீரை வடை, ஆயா வடை, ஆமை வடை, எல்லா வடையும் சாப்பிட்ருப்பீங்க.
ஏதோ கீரை வடை. சரி, என்ன காயட்டும் நம்ம போட்டுடலாம்.
Thuvaramparu vadi.
ஸோ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் நீங்கள் ரேஷன் கடையில் வாங்குறத வேஸ்ட் பண்ணக்கூடாது. நாங்களாம் வேஸ்ட் பண்ண மாட்டோம். நாங்கள் வந்து சாம்பாருக்குலாம் யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா பட்டுக்கு வந்து அந்த பிடிக்காது. ஸோ இது மாதிரி வேச்சி சாப்பிட்றது, வடை சாப்பிட்றது, செஞ்சு சாப்பிட்றது, இது மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டமும் நாங்கள் செஞ்சு சாப்பிட்ருவோம். வேஸ்ட்லாம் பண்ண மாட்டோம். வித்துறாதீங்க, காசு கொடுத்து சாப்பிடணும். நல்லா தான் துவரம் பருப்புலாம். சரி, சூடே ஆக மாட்டுது. நானும் எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது?
கை விட்டு பாரு.
நீ விட்டு பாரு. ஒரு படத்துல இப்படிலாம் மாவு இப்படி இப்படி மருதாணி மாதிரி பண்ணிப்பாங்க. அப்படியே கை விட்டா அப்படியே பஜ்ஜி மாதிரி ஆயிடும். அப்படியே என்ன படம் அது?
உங்க விரலு பஜ்ஜி மாரி ஆயிடு, பரவாயில்லையா?
தம்பி என்ன பண்றான்?
விளாட்றான்.
நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது? சூடா ஆகுதா இல்லையோ நம்ம போட்டுருவோன்னு போட்டேன்.
அதுங்காட்டி உனக்கு வெகாரம் எடுத்துக்கிச்சு.
பின்ன நீ வந்து மாசத்துக்கு ஒரு தடவையாவது எனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து போடுறியா?
ம்.
வா உள்ள நானு எனக்கு பேர் வெகாரம் எடுத்துக்கிச்சு. எதை பார்த்தாலும் கடிக்கணும் போல இருக்கு. எனக்கு அவ்வளோ வெறி. இன்னும் கொஞ்ச நேரம் இதை நான் செஞ்சு சாப்பிடலன்னா உன்னை பிடிச்சி கடிச்சிட்டு இருப்பேன். வச்சர் கடிக்கிறானா இல்லையோ, நான் வந்து உன்னை மறு மறுன்னு கடிச்சிட்டு இருப்பேன். அது என்னமோ தெரியல, மழை பெஞ்சாலே அப்படியே சுட சுட ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு இல்லையா? உங்களுக்கும் அப்படிதானே இருக்கு? எனக்கு மட்டும் அப்படிலாம் இல்லை, எல்லாருக்குமே அப்படிதான். மழை டைம் வந்தாலே சுட சுட ஸ்நாக்ஸ் சாப்பிடணும். பேச முடியல, ஆனா அவ்வளோ கோல்டு.
ஃப்ரெண்ட்ஸ், நான் கொய்யாப்பழம் சாப்பிட்றதுக்கு பறிச்சா இருந்தால் இவர் பிடுங்கி சாப்பிட்றாரு. ஏய், அப்பா எடுத்து நீ ஆட்டையை போடுற.
கொஞ்ச நேரம் வெளியே போய்
என்ன ஆச்சு?
நீ வேகவே இல்லை பட்ட. ஏன் தான்
நல்லது, எண்ணெய் ஹீட்டு இருந்தாக்கா கரெக்டாக இருக்கும். இப்போ திருப்பாத, ஒரு பக்கம் வேகட்டும்.
வெந்திருக்குதான்னு பாக்குறேன். வேகவே இல்லை பட்ட இன்னும்.
எண்ணெய் காயல நீ மட்டும் போடுற அவசரம் உனக்கு.
என்ன காயாத போட்டா எப்படி?
ஆமாம், எண்ணெய் காயாத காயாத போடுதுமா.
என் வேலையை பட்டுக்கிட்ட கொடுத்துட்டேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி ஒரு வடையை எடுத்து பட்டு முழுங்கிட்டான். இதுக்கு மேலே என்னால் பொறுக்க முடியாது அப்படின்ட்டு. வடை நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் டேஸ்ட் பண்ணிட்டேன். நல்லா இருந்தாலும் நல்லா இருந்தாலும் இன்னைக்கு ஒரு கட்டு கட்டுறது, ஏன்னா எந்த ஸ்நாக்ஸுமே இல்லை.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ அதனால் இதுதான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஸ்நாக்ஸு. அதனால்
இந்தா
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
வடை சூப்பரோ சூப்பர்.
நீங்க சுட்டு பாருங்க, டேஸ்ட் நல்லா இருக்குது.
ஆமா, அந்த ரேஷன் துவரம்பருப்புல செமையா இருக்கு வடை.
ஐயோ, உண்மையாக நல்லாவே இருக்கு. பட் நீங்கள் நிறைய ஸ்நாக்ஸ்லாம் வச்சுன்னு சாப்பிட்டாக்கா உங்களுக்கு அந்த டேஸ்ட் தெரியாது.
ஆ
எந்த ஸ்நாக்ஸுமே நாங்கள் காஞ்சி போய் கிடக்குறோம்.
ஆமா, நாங்க வந்து காஞ்சி போய் கிடக்குறோம், எந்த ஸ்நாக்ஸும் இல்லை, அதனால.
எந்த ஸ்நாக்ஸ் அந்த டைமில் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஒரு ஆளுக்கு 4 வடை, 5 வடை, 10 வடை கூட, 10 வடை கூட இறங்கும்.
ஆமா, அதுவும் இந்த மழை சீசன்ல அப்படியே செம்மையா Evening snacks செஞ்சு சாப்பிடுங்க.
அருமையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருந்தது நல்லா.
ஆமா, நீங்க கடையில 100 துவரம்பருப்பு 30 ரூபாவா பட்ட?
ம்
100 துவரம்பருப்பு 30 ரூபா. அப்படின்னா
100 துவரம் பருப்பு 24 ரூபாய், 26 ரூபாய். ரேஷன் கடையில் கொடுக்குற.
1/4 கிலோ ஒரு 50 ரூபாய் கிட்ட வருமா?
ஆமாம், ரேஷன் கடையில் கம்மியான ரேட்டு கொடுக்குறாங்க.
நம்ம வாங்கி வேஸ்ட் பண்ணாம இது மாதிரி Parupu vadai செஞ்சு சாப்பிடுங்க.
வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அருமையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது.
எனக்கு வந்து இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு நான் வந்து ஒரு அவசரமா டக்குன்னு சாப்பிட்டேன் நான்.
ஏன்னா நீ அவசர கொடுக்க. இந்த வடையை நான் போடுறேன்னா இப்போ நான் போடுறேன்.
ஆ போடு போடு, எப்படி போடுறேன்னு பார்ப்போம். இப்போ பட்டு போட போறாங்க, பார்த்துக்கோங்க. பட்டு வந்து மாஸ்டர் செஃப், செமையா வடை போடுவாங்க பாருங்க.
நான் போடுறேன் வடை.
பா,
நீ இந்த வடை எவ்வளோ நேரத்தில் போட்ட, நான் இந்த வடை எவ்வளோ நேரத்தில் போடுறேன் பாரு.
நேரம்லாம் முக்கியம் இல்லை, அழகா ஷேப்பா அப்படியே சூப்பரா போடு.
பாரு பாரு, யார் போடுறது நல்லா இருக்குன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள்
ஆமா
அழகாக இருக்கும், நான் போடுறது ஷேப்பாகவே இருக்கும்.
சரி போடு போடு, சின்ன சின்னதா போடு பட்டு, பெருசு பெருசா போடாத.
அப்படியா?
பட்டு நீ ஸ்பீடா போடுறேன்ட்டு என்னைய கையில அடிச்சுக்கு போற பாத்துக்கினே இரு.
நான் யாரும் அடிக்க மாட்டேன்.
நீ பொறுமையா போடு, ஒன்றும் அவசரம் இல்லை. போட்டிலாம் இப்போ நடத்தல. ஐயோ ஒன்று மேலே ஒன்று போட்டாங்க. பட்டு குட்டி குட்டியா பொறுமையா போடு, கையில எண்ணெய் அடிச்சுக்கு போதும். ம்
எப்படி போடுறேன் பார்த்தீங்களா?
ம் சமையல்ல பட்டு எக்ஸ்பர்ட்.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் போட்டு முடிச்சிட்டாங்க பட்டு.
ஆமாம், நான் தான் போட்டு முடிச்சிட்டேன்.
அவ்வளோதான், ரெண்டு ரெண்டு தடவை தான் வந்துச்சுல்ல.
ஆமாம்,
நம்மளுக்கு பத்தாதே, என்ன பண்றது?
ஓகே, போட்டு முடிச்சிட்டேன். வெளியில் ஒரு அண்ணா கூப்பிட்றாங்க, போயிட்டு வரேன்.
ஆமா. ஏய்,
இல்லை, இங்கே பாரு, இங்கே பாரு, என்ன இது புதுசா வேஷ்டி? சூப்பராக இருக்கு. யார் கட்டுறது? நீ தான் கட்டினியா?
கட்டிக்கிட்டு
வேற லெவலில் இருக்குது. வச்சனே இங்கே பாரு, வச்சு என்ன வேஷ்டி? மடிசார் வேஷ்டியா?
ஐரோட்டி
ஐயரே ஐயரே, டிங் ஜிக் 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 ஜிக். அருமையாக கட்டிக்கிறாங்க வேஷ்டியை.
அஜ்ஜோ அவுந்துக்குச்சி, தாவாடி அவுந்துக்குச்சி. அரிவச்சுனா என்ன காஸ்டியூம் இது? அரிவச்சுனா என்ன காஸ்டியூம்னே தெரில இது.
சூப்பரா இருக்குது.
Super super. Dance ஆடுறாங்க. Dance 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 dance. எப்படி இருக்க வடை?
வேற லெவல்ல இருக்குது, செம்ம டேஸ்ட், பயங்கரமா இருக்குது.
செம டேஸ்டா இருக்கா? ம்.
ஆமா,
இன்னும் காரம் சாரமா இருக்கா? உப்பு?
கரெக்டா இருக்கு, எல்லாமே சூப்பர் பர்ஃபெக்டா இருக்குப்பா.
ம்.
அந்த கடலப்பருப்பு வடையோட இது நல்லா தான் இருக்குது, செம்மையா இருக்குது.
நீங்க எடுத்து சாப்பிடுங்கம்மா, எப்படி இருக்க?
செமையா இருக்குது, செம டேஸ்ட்டு.
அப்ப எடுத்து சாப்பிடுங்க இன்னொன்னு.
நான் நிறைய சாப்பிட்டு உடம்பு சரியில்லை, அதுக்கு ரெண்டு ஓண்டியில் புட்டுங்க.
ரெண்டே ரெண்டு தடவை சாப்பிட்டீங்க, இன்னொன்று எடுத்து சாப்பிடுங்க. ரவாண்டு புட்டுக்குறாங்களாம் அம்மா, அவங்க பயப்படுறாங்க நிறைய சாப்பிட.
நிறைய சாப்பிடக்கூடாது,
நம்மளே காலி பண்ணிடலாம்.
ஜுரம்.
சரி சரி.
சூடா எதுக்கு எடுத்து வைக்கிற? பல்லு கொட்டிக்க சூடா சாப்பிட்டா.
சூப்பர், வேற லெவல். இது மாதிரி ஹோட்டல் கடையில் போனால் கூட இது மாதிரி டேஸ்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அச்சனா வேணாம்.
குத்தியா?
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்குதா?
செமையான Evening snacks செஞ்சு திருப்தியாக சாப்பிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது, வேற லெவலில் இருக்குது.
வேற லெவல், பக்கா பக்கா மாஸ்.
பக்கா மாஸ்.
நான் வந்து சின்னதாக போட்டேன், பட்டு வந்து அண்ணாண்டா பெருசு போட்டு வச்சிருக்காங்க.
அப்புறம் இதுதான் ஒரு வடை 5 ரூபான்னு தரோம் ஹோட்டலில். ஸோ துவரம்பயிறு, ரேஷன் கடை துவரம்பயிரை வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கெல்லாம் நல்லது.
ஆமாம், டெய்லி சாப்பிட முடியாது செஞ்சு, மந்த்லி ஒன் டைம். ரேஷன் கடையில் வந்து மாசத்துல ஒரு நாள் தான் போடுவாங்க.
வாரத்தில் ஒரு நாள்
ஸோ அதை வாங்கி
2 டைமாக சாப்பிடுங்க.
வித்துறாம கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்நாக்ஸ் வந்து நல்லா சூப்பராக நல்லா திருப்தியாக நாங்கள் செஞ்சு சாப்பிட்டோம்.
மழைக்கு அப்படியே எதமாக இருக்குது.
நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக 3 ரோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Rajgiri3rose சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
பாய் சொல்லு வச்சன், பாய் சொல்லு வச்சன், பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
பாய் சொல், பாய் சொல், ஹாய், பாய் சொல், பாய் சொல், பாய் பாய் சொல்.
ஆ பாய். போதும்.